அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆனி மாத அமாவாசையின் சோடசக்கலை நேரம் என்ன, அந்த நேரத்துல என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனி மாத அமாவாசை நம்மளுக்கு நேற்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு இன்று மாலை ஐந்து மணிக்கு வரைக்குமே இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது வரும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க எல்லாம் நினைக்கலாம், இந்த சோடசக்கலைனா என்ன, அந்த நேரத்துல நம்மளுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இப்ப திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு நாம சொல்றோம். அந்த நேரத்துல நகைகள் வாங்கலாம், புத்தம் புதிய ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்துல நம்ம வாங்க சொல்றோம். அதே மாதிரி நம்மளுக்கு அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு வருது. இந்த அபிஜித் நேரத்துல நம்ம என்ன செய்யறோமோ அது மும்மடங்கு நம்மளுக்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி தான் இந்த சோடசக்கலை நேரம். ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு பௌர்ணமியும் அந்த நிறைவடையக்கூடிய அந்த ஒரு மணி நேரமும், அந்த பிரதமை நேரத்துல இருக்கக்கூடிய ஒரு மணி நேரமும், இந்த இரண்டு மணி நேரத்துல ஏதோ ஒரு ஐந்து வினாடி இந்த பூமிக்கு வந்து சக்திகள் மேலிருந்து கீழ் வரும். அந்த நேரத்துல நம்ம என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கறதுனாலதான் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இத வந்து சோடசக்கலை நேரம்ங்கிறது பலராலையும் பல சித்தர்கள், பல ஞானிகள், ரிஷிகள் எல்லாருமே இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலரும் பயனடைஞ்சிருக்காங்க. இத பெரும்பாலும் வெளியில சொல்லாம இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரத்தை பத்தி நிறைய தெரிய வந்திருக்குது. இது எப்படி தெரிய வந்தது மக்களிடையே அப்படின்னா, சித்தர் வழிபாடு இப்போ கொஞ்ச நாட்களாக நம்மளுக்கு அதிகரிச்சிருக்குது. அப்படி அந்த சித்தர்கள் மூலமாகத்தான் இந்த சோடசக்கலை நேரத்துல இப்படி சொல்லுங்க, இந்த நேரத்துல அகத்திய முனிவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்படி அகத்திய முனிவர் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி இந்த உலகத்திற்கு பல நலன்களை அவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படி இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கு அப்புறமும் வரும், ஒவ்வொரு பௌர்ணமிக்கு அப்புறமும் வரக்கூடிய ஆஹ் சோடசக்கலை நேரம். அந்த இரண்டு மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்.
இதுல குறிப்பிட்ட ஒரு ஐந்து வினாடி தான் நம்மளுக்கு வந்து அந்த சக்திகள் கிடைக்கும். அந்த ஐந்து வினாடி இந்த இரண்டு மணி நேரத்திற்குள் எந்த ஐந்து நிமிடமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்ப தொடர்ந்து இந்த இரண்டு மணி நேரமும் வந்து நம்ம வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. உங்களுடைய கோரிக்கைகள், ஆசைகள் எதுவாயினும் சரிங்க, அது நியாயமா இருக்கணும். இப்போ நிறைய வந்து நம்மளுக்கு பண தேவைகள் தான் அதிகமா இருக்குது. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பணம் இருந்தா எல்லாம் கிடைக்கும். அந்த ஒரு காலகட்டத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி நம்ம பண தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இல்ல ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து வேலை இல்லை, ஒரு நல்ல கம்பெனியில ஒரு நல்ல ஜாப் கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்கன்னா அதையும் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ தொழில் நடத்துறீங்க, ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதுல வருமானமே இல்லாம முன்னேற்றமே இல்லாம ரொம்ப நஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் தடைகள் நீங்கி தொழில முன்னேற்றம் ஏற்படணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், பிரச்சனைகள் தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீரணும், நீங்க என்ன உங்களுடைய கோரிக்கைகள் இது மாதிரி நியாயமா இருக்கணும். நீங்க அநியாயத்துக்கு இயற்கைக்கு மாறாக போயெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த சோடசக்கலை நேரத்துல என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அஞ்சு கோடி இருந்தா நம்ம லைஃப் செட்டில், அப்ப எனக்கு ஒரு அஞ்சு கோடி கொடுங்கன்னு அந்த நேரத்துல நம்ம வேண்டிக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்துகிட்டா நடக்குமா அப்படின்னா அது நடக்காது. என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னா உங்களுடைய நியாயமான கோரிக்கை. இப்ப அஞ்சு கோடி நம்மளால சம்பாதிக்க முடியுமா? கிடையாது. அப்ப அஞ்சு கோடி எப்படி வரும்? இப்ப அப்ப அப்ப என்ன பண்ணணும்? இப்ப நம்மளுக்கு ஒரு அவசரமோ ஒரு பத்தாயிரமோ ஒரு ஐம்பதாயிரமோ நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த சோடசக்கலை நேரத்தை நீங்க பயன்படுத்தி செய்யலாம். இந்த பணம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? வேண்டிக்கிட்டா பணம் கிடைக்கும்னு சொல்றீங்க, அப்ப எப்படி கிடைக்கும் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? நீங்க வந்து அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உண்டான எப்பயோ ஒரு சீட்டு போட்டு வச்சிருப்பீங்க, இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருப்பீங்க, அந்த பணம் கரெக்டா உங்களுக்கு வந்து இப்ப கிடைக்கும். யாருக்கிட்டயோ எப்பயோ வந்து ஒரு பணத்தை கொடுத்து வச்சிருப்பீங்க, அதை நீங்க திரும்ப கேட்டிருப்பீங்க. பல நாள் கேட்டும் அவர்கள் திரும்ப தராதனால அந்த பணத்தை கொடுத்த பணத்தையும் நீங்க மறந்துருப்பீங்க. அவங்க வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. திடீர்னு ஒரு லோன் வரும், திடீர்னு நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதுல லாபம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பணம் உங்க கைக்கு வரும். அதுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா, ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்னு ஒரு ஐம்பதாயிரம் பணம் வரும். இப்படி உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு நீங்க கேட்ட பணம் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு கிடைக்கும். அது அவங்கவுங்க வாழ்க்கை முறைப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப நான் வந்து ஒரு யூடியூப் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு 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 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறேன் அப்படின்னா எனக்கு எப்படி பணம் வரும்? என்னுடைய வியூவர்ஸ் அதிகமா போய் அதன் மூலமாக எனக்கு வருமானம், அந்த பணம் வந்து எனக்கு கிடைக்கும். இப்படி ஒவ்வொருகளின் ஒவ்வொருவரின் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய சர்க்கிள்ல எப்படியெல்லாம் அவங்களுக்கு பணம் எந்தெந்த வழியில எல்லாம் வர வைக்க முடியுமோ அந்தந்த வகையில பணம் வந்து அவங்களுக்கு நீங்க கேட்ட பணம் வந்து கிடைக்கும். இப்படித்தான் சோடசக்கலை நேரத்துல நீங்க வேண்டிக் கொள்ளும் போது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல கம்பெனியில நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணி அங்க வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த சோடசக்கலை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் தெளிவா சொல்லிட்டேன் இந்த சோடசக்கலை நேரம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு. இப்ப நேரத்தை நான் சொல்லிடுறேன். இன்று மாலை ஐந்து மணி வரைக்கும் நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரம் இருக்கு. அப்ப அமாவாசையில ஒரு மணி நேரம், அதாவது அதற்கு முன்னதாக இப்ப ஐந்து மணியோட நிறைவடைகிறதுனா நாலு மணில இருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கணும். நான்கு மணில இருந்து ஆஹ் அமாவாசையில ஒரு மணி நேரம் ஐந்து மணி, பிரதமையில ஒரு மணி நேரம் ஆறு மணிக்கு. அப்ப நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த இரண்டு மணி நேரத்துல அகத்திய பெருமான் சொன்ன இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்? ஓம் ரிங் வசி வசி அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்ப நீங்க வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நாலு மணிக்கு குளிச்சுட்டு ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் புதன்கிழமை, அதனால பச்சை ப பயிர் இருக்குது பாத்தீங்களா, ஒண்ணு அதை சுண்டலா வச்சுக்கோங்க. அதை வைக்க முடியலைன்னா பச்சை பயிர் அப்படியே வச்சுக்கோங்க, ஒரு பவுல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனதார அப்படியே ஒரு வடக்கு பார்த்து இல்லைன்னா கிழக்கு பார்த்து கீழே ஒரு துணியை விரிச்சு அமர்ந்து கொண்டு உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும். இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் வேணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னா எனக்கு அந்த ஒரு லட்ச ரூபா பணம் கிடைச்சா நான் என்னென்னலாம் பண்ணுவேனோ அதை இமேஜின் பண்ணி அந்த ஹாப்பி மைண்ட்ல நாம வந்து ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை இந்த ரெண்டு மணி நேரமும் தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லி முடித்து ஆறு மணி ஆன பிறகு அந்த பச்சை பயிரை வந்து நீங்க பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நீங்க நினைத்தது நடக்கும். இப்ப வீட்டுல இருக்கிறவங்க இதை செய்யலாம். வெளியில இருக்கிறோம், இப்ப வேலை நாட்கள் இந்த நாட்கள் இல்லைங்களா, அப்போ வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த இரண்டு மணி நேரமும் நீங்க உங்க மனதை அமைதிப்படுத்தி இந்த மந்திரத்தை நீங்க இருக்கக்கூடிய நேரத்திலேயே இருக்கக்கூடிய இடத்திலேயே இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இரண்டு மணி நேரம் முழுவதுமேவும் நீங்க நினைத்தது கண்டிப்பா நடக்கும். நீங்க என்னோட கமெண்ட்ஸ்ல நீங்க ஷேர் பண்ணிப்பீங்க பாருங்களேன், உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பா நடக்குங்க. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பல ஞானிகளும் பல சித்தர்களும் பயன்படுத்திய ஒரு நேரம். கண்டிப்பா அந்த நேரத்தை பயன்படுத்தி பாருங்கள், உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.